காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் அருகே சேத்துப்பட்டு மலைப்பட்டு பகுதிகளில் அதிமுகவினர் மண் திருட்டில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் புகார் அளித்துள்ளனர். திருப்பெரும்புதூர் சுற்றுவட்டாரங்களில் தொடர் மண் கொள்ளையில் ஈடுபடும் சோமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், அதிமுகவைச் சேர்ந்த வாசு, ராமன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. வேலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சான்றோர்குப்பம் பகுதியில் முன்னனுமதி பெறாமல் கூட்டம் நடத்திய இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி நிர்வாகி நடிகர் மன்சூர் அலிகான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறி கூட்டம் நடத்திய புதிய நீதி கட்சி நிர்வாகி அசோக்குமார் உட்பட அக்கட்சியை சார்ந்த ஐம்பது பேர் மீதும் ஆம்பூர் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே சுத்தாலிமலை பாலமுருகன் திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஜி தும்மலப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பழமையான சுத்தாலிமலை பாலமுருகன் கோவிலில் மூன்று நாட்கள் சிறப்பு யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து புதியதாக பாலமுருகன் சிலை அமைக்கப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவில் ஏழு பேரில் ஒருவர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சியூட்டுகின்றன சில புள்ளி விவரங்கள். சிறுநீரகங்கள் பாதிப்படைந்தால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அல்லது இரத்த சுத்திகரிப்பு என இரண்டு மருத்துவ சிகிச்சை முறைகள் பின்பற்றப்படுகின்றன. சிறுநீரக பாதிப்பிற்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தில் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இதுவரை பதினான்கு பேருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்கிறார் தஞ்சை மருத்துவக் கல்லூரி டீன் பாலாஜிநாதன்.
மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இப்போ வந்து பதினாலாவது நோயாளிக்கு வந்து நம்ம மாற்று சிறுநீரகம் பொருத்தி அவர் நல்ல முறையில் கடந்த வாரம் வந்து வீட்டுக்கு திரும்பி இருக்கிறாங்க. அவங்களையும் ஃபாலோ அப் பண்ண வேண்டியிருக்கும். மாற்று சிறுநீரகம் பொருத்திட்டாலுமே அதுக்கப்புறம் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டும் நிறைய காஸ்ட்லியாக இருக்கும். இருந்தாலும் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சரின் விரிவான காப்புறுதி திட்டத்தின் கீழ் அனைத்து செலவுகளுமே வந்து இல்லாமல் இலவசமாக முற்றிலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏழு மாதம் வந்து டயாலிசிஸ் பண்ணேன். ஏழு மாதம் முடிஞ்ச அப்புறம் எனக்கு வந்து ஆப்ரேஷன் ரெடி பண்ணாங்க. இங்கே அப்புறம் பதினஞ்சு நாள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் இருந்தேன். அப்புறம் இப்போ அதுக்கப்புறம் வாரம் வாரம் வந்து டாக்டரை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மாதம் மாதம் வந்து பார்த்துட்ருக்கேன். எல்லோரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. டாக்டர் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, சிஸ்டர்ஸ் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஸ்டூடெண்ட் எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் தவிர்க்க வேண்டும். ரசாயனம் கலந்த பானங்களை, துரித உணவுகளை, வண்ணம் கலந்த இறைச்சிகளை தவிர்க்க வேண்டும். உணவில் உப்பு அளவை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில் தேவைக்கு உண்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்துகின்றனர் மருத்துவர்கள்.